அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழக கேரள எல்லையை ஒட்டிய களியக்காவிளை அருகே மேக்கோடு பகுதியில் எங்கள் குலதெய்வம் இசக்கியம்மன் ஆலயமானது அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் திருவிழாவானது நடைபெற்று வருகின்றது. திருவிழாவின் ஒரு பகுதியாக வெளியே மழை கொட்டி கொண்டிருக்க உள்ளே நடந்த விளக்கு பூஜையின் ஒரு சிறு பகுதியை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம் அன்பர்களே.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இருந்து தீபம் கொண்டு வந்து தாய் விளக்கை ஏற்ற வேண்டும். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஒளிவளர் விளக்கே போற்றி. சகல வரங்களையும் தருவாய் நீ. மங்களம் பொங்கும் எங்கள் வாழ்வில் சௌபாகியலட்சுமி வருவாய் நீ. வாசலில் வண்ண கோலங்கள் இட்டு, வாழையும் மாவிலை தோரணம் கட்டி, ஆசனம் அமைத்து நெய் விளக்கேற்றி, எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரி பலவித பழங்களும் கொழுக்கட்டை தினுசும் ஆசையுடன் உனக்கு அர்ப்பணம் செய்வோம். அம்பிகையே எங்கள் அன்னையே வருக. கற்பூரம் சுற்றி கண்களில் ஒற்றி கரத்தினால் மங்கள தோரணம் கட்டி பொற்பாதம் போற்றி பூக்களை தூவி புண்ணியமடைவோம் அன்னையே வருக. மாணிக்க சிவப்பில் மூக்குத்தி மின்ன மரகத குண்டலம் காதினில் ஆட ஆணி பொன்முத்து மாலைகள் அசைய அச்சுதன் நாரணன் மார்பினில் வாழும் சௌபாகியலட்சுமி வருக. கல் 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 என கால் சிலம்பொலிக்க உன் கருணையால் எங்கள் கஷ்டங்கள் தெளிய கல்வியில் குழந்தைகள் சிறந்திட வேண்டும். கன்னியர் நல்ல சிறப்புடன் வாழ்வன வாழ்த்திட சௌபாகியலட்சுமி ஆதிபராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்கள் எல்லோருக்கும் வேண்டிய எல்லா ஐஸ்வர்யங்களையும் தந்தருள் புரிவாயாக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானா சக்திபூதே சனாதனி குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா. புகழம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா. தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன். மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
கலச பூஜை. கலசத்தில் உள்ள தண்ணீரில் அரிசி மஞ்சள் கலந்த அக்ஷதையை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லிட்டு மூன்று முறை எடுத்து போடவும். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. சாதாரண தண்ணீரானது தீர்த்தமாக்கப்பட்டு விட்டது. எல்லோரும் கொஞ்சம் தீர்த்தத்தை உங்க உள்ளங்கையில விட்டு குடிங்க. தீர்த்தத்தை வைத்து கைகளை சுத்தம் செய்து கொள்ளவும். ஒரு பூவை எடுத்து தீர்த்தத்தில் நனைத்து நைவேத்திய பொருட்கள் மீதும் அர்ச்சனை செய்ய வைத்திருக்கும் பூக்கள் மீதும் மனமாற நினைத்துக் கொண்டு மந்திரத்தை கேட்டு சொல்லவும். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. சரி, அடுத்ததாக அர்ச்சனை. முதலில் குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் சிவாயை நமக. ஓம் சிவசக்தியை நமக. ஓம் இச்சாசக்தியை நமக. ஓம் கிரியாசக்தியை நமக. ஓம் ஸ்வர்ண நமः. ஓம் ஜோதி லக்ஷ்மியை நமः. ஓம் தீபலக்ஷ்மியை நமः. ஓம் மகாலட்சுமியை நமः. ஓம் தனலட்சுமியை நமः. ஓம் தானியலட்சுமியை நமः. ஓம் தைரியலட்சுமியை நமः. ஓம் வீரலட்சுமியை நமः. ஓம் விஜயலட்சுமியை நமः. ஓம் வித்யாலட்சுமியை நமः. ஓம் ஜெயலட்சுமியை நமः. ஓம் வரயை நமः. ஓம் சித்தலட்சுமியை நமः. ஓம் சீதாலட்சுமியை நமः. ஓம் சர்வமங்களகாரிண்யை நமः. ஓம் சர்வதுக்க நிவாரண்யை நமः. ஓம் சர்வாங்க சுந்தரியை நமः.